அன்பிற்சிறந்த நண்பர்களே, இன்றைக்கு பெஞ்ச் பார்க் ஹோட்டலில் போர்கள் ஓய்வதில்லை மருத்துவர் ஐயா அவர்கள் எழுதிய இந்த நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. போர்கள் ஓய்வதில்லை என்கிற நூல், அதில் ஒரு அழுத்தமான இன்றைய அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் கடந்த கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்த மருத்துவர் ஐயா அவர்கள் செயல்பட்ட பார்வை, செய்து முடித்த பார்வை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட கலவரங்களை அமைதிப்படுத்த அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியிலே இருந்து குடிதாங்கியிலே பட்டியலினத்தவரின் உடலை எதிர்ப்புகளை மீறி தாங்கி சென்ற ஒரு சமூக நீதி புரட்சியிலே இருந்து ஒட்டுமொத்தமாக அவர் கடந்து வந்த அரசியல் பாதையை எடுத்து சொல்லுகிற விதமாக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் நூலை எழுதுவது இது புதிதாக ஒன்று அல்ல. பலமுறை அவர்கள் நூல்களை எழுதி அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கூட விஜி சந்தோஷம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல் Anbumani ராமதாஸ் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு மத்தியிலே தான் நான் இன்று உரையாற்றி கொண்டிருக்கிறேன். போராட்டமும் புரட்சியும் என்பது மருத்துவர் ஐயாவுக்கு சார்ந்தது. அது மட்டுமல்ல, இன்றைய இந்திய அரசியலிலே ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர், முன்னோடியாக இருக்கக்கூடியவர், வயது இன்றைக்கு எண்பத்தி ஆறு வயது ஆனாலும் கூட போராட்டம், புரட்சி அல்லது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் எழுந்து நடந்து மட்டுமல்ல, ஓடி வந்து போராடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் இந்தியாவிலே மருத்துவர் ஐயா அவர்கள் காணப்படுகிறார். ஆக இன்றைக்கு இந்த போர்கள் ஓய்வதில்லை என்கிற இந்த நூலின் மூலமாக அவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்று சொல்லுகிற பொழுது, இந்த சமூகத்திற்கு, இந்த இளைய சமூகத்திற்கு இந்த பிரச்சனைகளை எடுத்து செல்ல வேண்டும். இந்த சமூகத்தை பொறுத்தவரையிலே ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு போராட்டங்கள் தான் தீர்வு. அதனால்தான் போராட்டங்கள் ஓய்வதில்லை என்கிற அடிப்படையிலே சொல்லியிருக்கிறார். போராட்டம் தேவையில்லை, அமைதி வேண்டும் என்று சொல்லுகிற அதே நேரத்திலே போராட்டம் ஓயாமல் இருந்தால்தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையிலே ஒரு பிரச்சனை, இரண்டு பிரச்சனை என்று நாம் ஆரம்பத்திலே பார்த்தோம். ஆனால் எடுக்க எடுக்க பிரச்சனைகளாகவே வந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே தான் இதை போன்ற தலைவர்கள் அவசியம். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதாவது குறிப்பாக கூட்டணி அமைக்கிறார்கள், ஆட்சியை நடத்துகிறார்கள். உதாரணத்துக்கு நாம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நான் எடுத்துக்கொள்வோம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கிறார்கள். ஆனால் நடப்பது என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்தவரையிலே கடந்த காலங்களிலே இருநூறு, முன்னூறு, ஐநூறு போராட்டங்களை நடத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் இந்த ஆட்சியிலே இருக்கிற சூழ்நிலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டங்களை கூட இந்த ஆட்சிக்கு எதிராக அவர்கள் நடத்தவில்லை. போராட்டம், பொது உடைமை, லட்சியம், புரட்சி என்று வருகிற பொழுது, மறுமலர்ச்சி என்று வருகிற பொழுது பொது உடைமை கட்சிக்காரர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இப்பொழுது எங்கே? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழ் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள், உலக தமிழர்களுடைய சிக்கல்கள், அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்க இந்த சூழ்நிலையிலே தான் இந்த அபூர்வமான தலைவர்கள் எழுதுகிற இந்த நூல் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இந்த நூலை பொறுத்தவரையிலே இந்த நூல் ஏற்படுத்த போகக்கூடிய நிகழ்வுகள், அதாவது ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சொல் சொன்னார். அதாவது கௌதம் அதானியை ஏன் சந்தித்தீர்கள் என்கிற ஒரு கேள்வி வருகிற பொழுதே அது இந்தியா முழுக்க ஒரு அலை அதிர்வு அலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த நூலிலே பல அதிர்வு அலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த நூலை படித்துவிட்டு செல்ல முடியாது, கடந்துவிட முடியாது. இந்த நூலிலே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சமுதாயத்திற்கு எதிர்காலத்திலே தீர்வு காண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஆக இந்த பிரச்சனைகளை படிக்கக்கூடியவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது அனைத்து கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சார்ந்துதான் செயல்பட வேண்டிய அவசியம் கட்டாயம் ஏற்பட போகிறது. ஆகவே போர்கள் ஓய்வதில்லை. மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டுதான் இந்த நூலை நாம் இன்றைக்கு விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். விமர்சனம் என்று சொல்வதை விட இதை படித்து பார்க்க வேண்டும், இளைய சமுதாயம் படித்து பார்க்க வேண்டும், அரசியலிலே ஆர்வம் உள்ளவர்கள் இதை படித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நூலை பற்றி நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.